குடும்பத்தினரால், குழந்தைகளால் மிகப்பெரிய அனுகூலம், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது. மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். ரொம்ப கவனமாக நாம நடந்துக்கணும். அதிகமான முயற்சி, நிறைய எஃபர்ட் நிறைய போடும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகுங்க. தனுசு ராசியில் இந்த வருஷம் குரு பார்வை ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயங்கள், ஒரு முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி அடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்,